பரோட்டா என்பது தென்னிந்தியாவில் பிரபலமான ரொட்டி வகையாகும். அதன் மென்மையான, பல அடுக்குகளும் சுவையாலும் அனைவராலும் விரும்பப்படுகிறது. இது பெரும்பாலும் மைதா என்னும் சுத்த கோதுமை மாவில் தயாரிக்கப்படுகிறது. இது பரோட்டாவிற்கு மென்மையும் சிறிது முறுமுறுப்பான தோற்றமும் அளிக்கிறது. மாவு நன்றாக பிசைந்து ஓய்வெடுக்க விடப்படுகிறது. இதனால் அது நெகிழ்வுத்தன்மை ஆகும். பரோட்டா செய்யும் கலைஞர்கள் மாவை மென்மையாக இழுத்து, மெலிதாக விரித்து, பின்னர் சுருட்டி மடக்கி மீண்டும் தட்டி பரப்புவார்கள். இந்த முறையால் பரோட்டாவிற்கு பல அடுக்குகள் உருவாகின்றன. அவை சமைத்தபின் அழகாக பிரிந்து தோன்றும். தெருவோர வியாபாரிகள் பரோட்டா செய்வதை ஒரு கலைக்காட்சியாக மாற்றி மாவை உயரமாக வீசுவதைக் காண்பிக்கிறார்கள். பரோட்டா எண்ணெய் தடவி சூடாக வெந்து பொன்னிறமாக மாறுகிறது. இது சூடாக சாப்பிடும்போது மிகவும் சுவையாக இருக்கும். சிக்கன் சால்னா, குருமா அல்லது மட்டன் கிரேவி போன்ற காரசார சாறுகளுடன் பரோட்டாவை சாப்பிட மக்கள் விரும்புகிறார்கள். மென்மையான பரோட்டா அடுக்குகள் அந்த காரசார சாறுகளை நன்றாக உறிஞ்சி ஒவ்வொரு கடியிலும் சுவையை அதிகரிக்கின்றன. பரோட்டா சுவையானது என்றாலும் மைதா மற்றும் எண்ணெய் அதிகம் இருப்பதால் அது கனமான உணவாகும். அதனால் அவ்வப்போது மட்டுமே சாப்பிடுவார்கள். பரோட்டாவிற்கு பல்வேறு வகைகள் உள்ளன. அதில் பன் பரோட்டா என்ற வகை மிகவும் மென்மையானதும் தடிமனானதும் ஆகும். மற்றொரு பிரபலமான உணவு கொத்து பரோட்டா. அதில் பரோட்டாவை நறுக்கி முட்டை, காய்கறிகள் மற்றும் மசாலாவுடன் கலந்து செய்கிறார்கள். கொத்து பரோட்டா செய்யும் போது இரும்புக் கரண்டிகளின் சத்தம் தென்னிந்திய தெருவில் பிரபலமாக இருக்கிறது. பலர் வீட்டில் பரோட்டா செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் சரியான அடுக்குகளை பெற பயிற்சி தேவைப்படும். கேரளாவில் பரோட்டாவை மலபார் பரோட்டா என அழைப்பார்கள். அது அங்கு முக்கியமான உணவாக இருக்கிறது. பரோட்டாவிற்கு மத்திய கிழக்கு உணவுகளின் தாக்கமும் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை வர்த்தகத்தின் மூலம் இந்தியா வந்துள்ளன. இன்று பரோட்டா இந்தியா முழுவதும் மற்றும் வெளிநாடுகளிலும் பிரபலமாகியுள்ளது. இது தெருவோர வியாபாரங்களிலிருந்தும் பெரிய உணவகங்களிலிருந்தும் மக்களை ஒன்றிணைக்கும் உணவாக உள்ளது. கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் பரோட்டா பலருக்கும் பிடித்த சுகமான உணவாகவே இருக்கிறது.